அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்து கொண்டிருப்பீங்க என்னன்னு சொல்லி ஒரு தடியை வந்து அதில் மேல் தோலை வந்து சீவி கொண்டிருக்கிறத பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒன்றும் இல்லை, இது கிழக்கு மாகாணத்தில், இது வந்து இலங்கையில் எல்லா பகுதியிலும் விளையக்கூடிய ஒரு ஏற்றுமதி பொருளாதார பயிராகவும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய கருவா. அந்த கருவா இது தோட்டத்தில் இல்லை, இது எங்களோட வீட்டில் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முதல் நாட்டின இந்த தடி தான் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கீங்க. இதை வந்து வடக்கு கிழக்கில் இலங்கையில் எந்த பாகத்திலும் நீங்கள் நடலாம். இது வந்து இந்த தாவரத்தை ஒன்றரை வருஷம்தான் இதை நான் பெருசாக கவனிக்கவே இல்லை. இதை வந்து இதுக்கு வந்து கெமிக்கலோ எந்த விதமான தொழு உரங்களோ எந்த வித செலவும் இல்லை. ஜீரோ. ஒரு ஜீரோவிலிருந்து நம்ம கோடீஸ்வரராக முடியும். இந்த ஒரு மரம் தான் நான் ஒன்றரை வருஷத்தால் வந்து பெண்ணம் பெருசாக இருக்குது. இந்த காணொலியில் முற்றுமுழுதாக காட்டுவேன் உங்களுக்கு. இதில் மூலதனம் என்னென்னு சொன்னால் நூறு ரூபாய்க்கு ஒரு பதினோரு பன்னெண்டு மரத்துக்கிட்ட இருந்தது. சின்ன மரங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சின்ன மரத்துலேருந்து நான் ஒன்றரை வருஷத்துக்குள்ளே ஒரு தடியிலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க எவ்வளவோ கருவா பட்டைகளை நான் வந்து சேகரிச்சிருக்கேன்ட்டு பார்த்துருப்பீங்க. இந்த ஒன்றரை வருஷத்தில் நட்டை மட்டும்தான், ஆனால் எந்த ஒரு பராமரிப்பும் இல்லை, எந்த ஒரு கெமிக்கல் இட்டதோ இல்லை. ஆனால் ஒன்றரை வருஷத்தில் இந்த மூணு தடி, ஒரு மரம் வந்து மூணு தடி, அந்த மூணு தடியிலிருந்து எவ்வளவோ நிறைய இலைகளையும் இந்த கருவா பட்டைகளையும் நான் சேகரித்திருக்கிறேன். இதே மாதிரி ஒரு நூறு மரங்கள் வந்து நம்ம நட்டிருந்தால் நம்முடைய நிலை எங்கே சென்றிருக்கும்? இந்த வடக்கு கிழக்கில் இருக்கிற எவ்வளவோ நிலங்கள் இருக்குது. எவ்வளவோ நிலங்கள் வந்து பராமரிப்பு இல்லாமல் சும்மா நிறைய கிடக்கு, காணிக்காக சண்டை பிடிச்சி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நான் ஒரு அட்வைஸ் சொல்கிறேன். பெரிய முதலீடுமே இல்லை, ஒரு கண்டு வந்து பத்து ரூபா, இலங்கை காசு வந்து பத்து ரூபாய்க்கு தான் முடியும். இந்த கண்டுகளை வாங்கி இந்த மரக்கன்றுகளை நட்டு ஒரு கிழமைக்கு அதற்கு வேர் விடும் வரைக்கும் நீர் ஊற்றி பராமரித்து விட்டால், கிழமைக்கு ஒரு நாளைக்கு நீர் ஊற்றினால், அதுக்கு பிறகு ஒரு மாதத்தில் ஒரு தரம் நீர் ஊற்றினாலும் போதுமானது. உண்மையிலே நான் நட்ட இந்த கருவா மரம் தொடர்ந்து நான் நீர் ஊற்றவில்லை, இயற்கையாகவே அதன் பாட்டிலே வளர்ந்தது தான். உண்மையிலேயே உங்கள் வீட்டிலும் ஒவ்வொரு மரம் வளர்த்தாவது உங்களுடைய வீட்டு தேவைகளை நாம் பூர்த்தி செய்ய முடியும். வீட்டிலே நாம் சமைப்பதற்கு கடையிலே சென்று கருவாப்பட்டையை நாம் கொள்வனவு செய்வதற்கு பதிலாக நம் வீட்டிலே சுவையாகவும் தரமாகவும் இயற்கையாகவும் நம் வீட்டிலிருந்தே நாம் இந்த மூலதனத்தை பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுக்கு வந்து இந்த மரத்தை எங்கு பெறுவது, எப்படி நடுவது, எப்படி பராமரிப்பது என்று சொல்லி ஆலோசனை செய்ய வேண்டும் என்றாலும் என்னை தொடர்பு கொண்டு தாராளமாக கேட்கலாம். நீங்கள் என்ன பயிர் வேண்டுமென்னாலும் நீங்கள் உங்கள் வீட்டில் மூலிகை தோட்டங்களோ சரி, அனைத்து வகையான தோட்டங்களை நீங்கள் அமைப்பதாக இருந்தாலும் நீங்கள் ஆலோசனை கேட்கலாம். அதற்கு என்ன செய்யலாம் என்று கேட்கலாம். அதுக்கு என்ன உரங்களை இடலாம், கெமிக்கல் இடாமா இடலாமா, அல்லது வந்து இயற்கையான உர உரங்களை இடலாமா, இயற்கையான உரங்களை எவ்வாறு தயாரிப்பது, இது பற்றி கேள்விகள் இது பற்றி கேள்விகள் இருந்தால் உங்களுடைய கேள்விகளை விளக்கமாக தெளிவாக எனக்கு எழுதி அனுப்பலாம், அல்லது தொலைபேசி ஊடாகவும் எனக்கு அழைப்பு எடுத்து கேட்கலாம். கண்டிப்பாக அதற்கு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பதில் தருவேன். இது போன்ற தாவரங்கள், விவசாயம் சம்பந்தப்பட்ட காணொளிகளை எனது ஃபேஸ்புக் தளத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களது ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நன்றி, வணக்கம்.